மளிகை கடைக்கு சரக்கு வாங்க பணத்தை கொண்டு போனால், அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு அந்த பணத்தை கட்டி வீட்டுக்கு அழைத்து வருவதற்கு கொண்டு போனால், பொண்ணுக்கு திருமணம், அவளுக்கு நகை புடவை வாங்க பணத்தை கொண்டு போனால் இதை பறித்து கொண்டு போய்விடும். ஆனால் தொகுதியில் கோடிக்கணக்கா வைத்துக் கொண்டு ஓட்டுக்கு ஆயிரம் ஐநூறு என்று கொடுப்பதை பாதுகாத்துக் கொண்டு நிற்கும். அதை சிறைப்படுத்த கைது பண்ணாது. ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை யாராவது ஒருவர் ஓட்டுக்கு காசு கொடுக்கும் போது அவரை பிடித்து அந்த வேட்பாளர் பத்து ஆண்டுகளுக்கு தேர்தலில் நிற்க தடை என்று கொண்டு வந்தால் யாராவது வாக்குக்கு காசு கொடுப்பார்களா என்பதை அறிவார்ந்த எனது சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை ஏன் இந்த தேர்தல் ஆணையம் செய்வதில்லை? செய்வதில்லை, செய்ய மாட்டார்கள். உங்கள் பிள்ளைகள் ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்திற்கு வந்தவர்கள் அல்ல என்பதை நீங்கள் உணர வேண்டும். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியாளர்கள் என்பதை என் அன்பு சொந்தங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்பது உங்கள் பிள்ளைகள் என்ன சொல்கிறோம் என்றால், இந்த தேர்தலில் இந்த தேர்தல் என் மக்கள் மீது வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டிருக்கிறது என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. அப்ப என்ன செய்யலாம்? ஐயா ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இறந்து விட்டார்கள். சரி, இப்போது இந்த தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்து மீதி இருக்கிற காலத்தில் செயல்பட வேண்டும். அப்போது என்ன செய்ய வேண்டும்? அவர் ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் வாக்களை வென்றிருந்தால் அடுத்து ஒருவர் ஒரு லட்சம் வாக்கை பெற்றிருக்கிறார் என்றால் இரண்டாவது வந்த நபர் எவரோ அவரே மீதி இருக்கிற காலங்களில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மக்கள் பணி ஆற்றுவார் என்ற நிலையை உருவாக்குவதுதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். அதை விட்டுவிட்டு இருக்கிற ஓராண்டு காலத்திற்கு பல கோடிகளை கட்டி இருபத்தெட்டு விழுக்காட்டு மக்கள், பல கோடிக்கணக்கான மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிற நாட்டில், பச்சிளம் குழந்தைகள் பசியோடு படுக்கப் போகிற நாட்டில், உங்கள் குழந்தைகளைப் போல இந்த குழந்தைகளும் ஊட்டமாக வளர நீங்கள் மாத சம்பளத்தில் ஐநூறு ரூபாய் அனுப்புங்கள் என்று தொண்டு நிறுவனங்கள் கையேந்தி நிற்கிற நாட்டில், அருமை பெற்றோர்களே, அறிவார்ந்த என் இன சொந்தங்களே, ஆழ்ந்து சிந்தியுங்கள். இந்த தேர்தல் தேவைதானா என்று. எதற்காக இந்த தேர்தல்? எதற்காக? ஓட்டப்பந்தயத்திலே ஓடுகிறான் ஒருவன், முதல் பரிசை வென்று விடுகிறான். சோதிக்கும் போது அவன் போதை மருந்து உட்கொண்டது தெரிந்தால் அவனை தகுதி நீக்கம் செய்துவிட்டு இரண்டாவது வந்தவனை வெற்றி பெற்றவன் முதலாவது வந்தவன் அறிவிப்பது போல ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் வாக்கு செலுத்திய மக்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் என்றால், ஒரு லட்சம் பேர் இரண்டாவதா வந்தவருக்கு வாக்கு செலுத்தியவர்களும் அந்த வாக்குகளும் மதிப்புமிக்கது. எனவே இரண்டாவது வந்தவர் எவரோ அவரே அடுத்து மீதி இருக்கிற காலங்களில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மக்கள் பணியாற்றுவார் என்ற முறையை கொண்டு வருவதுதான் அமைப்பு மாற்றம்.
அந்த மாற்றத்திற்கு நிற்கிற மக்கள் உங்கள் பிள்ளைகள் என்பதை உணர்ந்து கொண்டு எங்களை கவனியுங்கள். இதுதான் அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றத்திற்கான புரட்சி என்கிறோம். அரசியல் மாற்றம் என்ன? இங்கே பன்னெடுங்காலமாக என் உடன் பிறந்தார்களே, என் உயிருக்கினிய சொந்தங்களே, கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் நடக்கிறது. அந்த அரசியலைத்தான் நீண்ட காலமாக இந்த நிலப்பரப்பில் எல்லா கட்சியிலும் செய்து கொண்டிருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் கட்சி தேர்தல் அரசியலை தாண்டி மக்கள் அரசியலுக்கு வாங்கள் என்று சொல்கிறோம். இவர்கள் கட்சி கட்சி வருவார்கள், கட்சி தேர்தல் நிதி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பார்கள். சீட்டு உனக்கு ஈரோடு கிழக்கில் நிக்க உனக்கு சீட்டா, கட்சிக்கு எவ்வளவு தருவாய்? ஐந்து கோடி. தேர்தலில் எவ்வளவு செலவு பண்ணுவாய்? ஐந்து கோடி. இன்னொருவருடைய நேர்காணல், கட்சிக்கு எவ்வளவு தருவாய்? பதினஞ்சு கோடி. தேர்தலில் எவ்வளவு செலவு பண்ணுவாய்? பதினஞ்சு கோடி. நீம்போ அடுத்தால் யார்? கட்சிக்கு எவ்வளவு தருவாய்? இருபது கோடி. தேர்தல் எவ்வளவு செலவு பண்ணுவாய்? இருபது கோடி. அவன் எவனோ அவனுக்கு நீதான் தேர்தல் வேட்பாளர். இது கட்சி அரசியல். தேர்தல் வருகிறது, தேர்தல் நிதி வசூலிப்பார்கள். தனிப்பெரும் முதலாளிகளுக்கு ஒப்பந்தங்களை கொடுப்பார்கள். மலையா நீ குவாரி வச்சுக்கோ, மண்ணெல்லி விற்கிறதா நீ டெண்டர் எடுத்துக்கோ, ரோடு போடுறதா நீ வச்சுக்கோ, ஐயாறு முட்டை விற்கிறதா நீ, அரிசி விற்கிறதா நீ, பால் விற்கிறதா நீ, எல்லா கருமத்தை ஒப்பந்தம் ஒப்பந்தம் என்று கொடுத்து மலையை நொறுக்கி கற்களாக கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். எவனோ ஒருவன் இவர்களெல்லாம் கொன்னு இதே லாரியிலே ஏத்துகிற காலத்தை உருவாக்குவதற்கு பேர்தான் இந்த நாட்டிலே மாறுதல், மாற்றம், புரட்சி. எல்லாவற்றையும் கொடுப்பார்கள். அவரிடத்திலே கமிஷனை வாங்கி கட்சி நிதி பொது நிதி என்று பெருக்குவார்கள். இது கட்சி அரசியல். தேர்தல் அரசியல் என்ன? ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது தேர்தல். அந்த தேர்தலை அந்த தேர்தல் முடிந்த அதிகாரத்துக்கு வந்த பிறகு மக்களை பற்றி, மக்களின் நலனை பற்றி சிந்திப்பது மக்கள் அரசியல். ஆனால் வந்து உட்கார்ந்ததிலிருந்து அடுத்த தேர்தலை பற்றியே சிந்திப்பார்கள். சரி, பெண்கள் வாக்கு யாருக்கு போகுது? சீமானுக்கு போகுது. இளம் பெண்கள், இளைஞர்கள் வாக்கு யாருக்கு போகுது? சீமானுக்கு போகுது. படிச்ச பிள்ளைகள் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அணி அணியாக அவன் பின்னாடி திரள்கிறார்கள். இதை எப்படி தடுப்பது? புரட்சி பெண் என்று ஒண்ணு போடு, ஆயிரத்தை கொடு. தமிழ் மகன் என்று போடு, ஒரு ஆயிரத்தை கொடு. இந்த தேர்தலில் வாக்கை பறிப்பதை பற்றியே சிந்தித்துக் கொண்டு இலவச மிக்சி, இலவச கிரைண்டர், இலவச லேப்டாப், இலவச சைக்கிள் எங்களுக்கு கொடுக்கிறத இலவசத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், அந்த சொல்லை வெறுக்கிறோம் என்ற பிறகு விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா சைக்கிள், விலையில்லா மிக்சி எங்களுக்கு கொடுத்ததுல விலை இல்ல, நீங்க வாங்கின கம்பெனியில உங்களுக்கு விலை இல்லையா? இருக்கு. அந்த விலை யார் கொடுத்தது? அதுக்கு காசு யார் காசு? அது எங்க காசு தான். மக்களின் பணத்தை எடுத்து மக்களின் பணத்தை எடுத்து மக்களுக்கு ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதை இலவச திட்டம் என்று பேசி ஏமாற்றுகிற இந்த கூட்டத்தை எத்தனை நாளைக்கு நீங்கள் பொறுத்து சகித்து வாக்கு செலுத்தி அதிகாரத்தில் வைப்பீர்கள்? எத்தனை காலத்திற்கு?
கற்றறிந்த பெருமக்கள், அறிவார்ந்த சான்றோர்கள், இந்த கட்சி தேர்தல் அரசியலை விட்டு மக்கள் அரசியலுக்கு வந்து நிற்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களை பாருங்கள். இவர்கள் தொடர்ச்சியாக தேர்தல் அரசியலைத்தான் செய்வார்கள். இனிப்பு பசப்பு வார்த்தைகளை சொல்வார்கள். வளர்ச்சி வளர்ச்சி என்று இந்த காதிலே ஒரு லிட்டர் தேன், இந்த காதிலே ஒரு லிட்டர் தேனை ஊத்துவார்கள். வாயிலே ஊத்தினாலும் சாப்பிடலாம், காதிலே ஊத்தினால் யாருக்கு பயன்படும் என்று கேட்கும் போது இனிக்கும், தித்திக்கும், மயங்குவீர்கள். ஒன்று நடக்காது, ஒன்று நடக்காது. அறுபது ஆண்டுகளாக நீங்கள் அதே மயக்கத்தில் இருக்கிறீர்களே அன்பு சொந்தங்களே. அந்த மயக்கத்திலிருந்து விடுவிக்க உங்கள் பிள்ளைகள், உங்கள் மடியிலிருந்து வந்த பிள்ளைகள், வானத்திலிருந்து வந்த இரட்சகர்கள் அல்ல நாங்கள், உங்கள் வயிற்றிலிருந்து வந்த பிள்ளைகள். வழியே இல்லை என்று நிற்கிற என் மக்களுக்கு ஒரு வழியாக வந்து நிற்கிறோம். அந்த வழிதான் திராவிட இந்திய அரசியலுக்கு மாற்றாக நாங்கள் தமிழர்கள், தமிழ் தேசியர்கள் என்று நிற்கிற நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை. அறிவார்ந்த எனது மக்கள், கற்றறிந்த சான்றோர்கள், படித்துக் கொண்டிருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், என் உயிர் தம்பி தங்கைகள், உங்களின் மதிப்புமிக்க வாக்கை இந்த ஈரோடு இடைத்தேர்தல் என்று கருதாதீர்கள். இது கடை தேர்தல், மாற்றத்திற்கான தேர்தல் என்று நீங்கள் எண்ணத்தில் வைத்துக் கொண்டு இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற என் உயிர் தங்கை சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்திலே, மைக்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி மகத்தான வெற்றி பெற செய்யுங்கள். ஓராண்டு காலம், ஓராண்டு காலம்தானே இருக்கிறது. உன் தங்கை போய் என்ன செய்வாள் என்று நீங்கள் எண்ணலாம். என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, சட்டசபையில் நுழைந்து ஒரே ஒரு முறை முதன் முதலாக அவ கன்னி பேச்சு பேசுவாளே, அன்றைக்கு தெரியும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி மக்கள் பிரச்சனை எடுத்து பதிவு செய்ய வேண்டும், எப்படி ஜனநாயகத்தில் மக்களின் குரலாக ஒலிக்க வேண்டும் என்பதை அவள் அந்த அவையிலே நிகழ்த்தி காட்டுவாள். அந்த அரிய வாய்ப்பை வழங்க வேண்டிய பொறுப்பு கடமை உங்களிடத்திலே கையளிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி. நீங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் மண்ணின் வளம் காக்கும், மக்களின் நலம் காக்கும். நாம் தமிழர்.
நான் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற என் பாசத்துக்குரிய ஈரோடு மண்ணின் மக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்கள் மகள் சீதாலட்சுமி ஐயா என்னை இந்த அரசியல் களத்தில்